எஸ்எஸ் பதினஞ்சாம் தேதி. ஓ, ரோஜா வந்து அபுதாபி போயிட்டாங்களா? தெரியலையே எனக்கு. எப்படி என்னோட நோட்டிஃபிகேஷன் வந்தால் இன்னொரு மொபைலில் எனக்கும் வருவாங்க. எனக்கு தேவைப்பட்டது சகோதரி அதுதான். அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்க கூடாதாக்கும். தேவைப்பட்டதுன்னு சொல்லக்கூடாதாக்கும். எனக்கிட்ட நான் கேட்கக்கூடாதாக்கும். சரி விடுங்க குக்கும். என்ன சோறு என்ன குழம்பு செல்வானந்தம் சொல்லுங்கள். ஹாய் உழவு பழகு வணக்கம். ரோஜா ஹார்ட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. தீபா தீபாவளி தீபா கஸ்தூரி தமிழ் டிவி. அவங்க பேர் வந்து சிவா ஆறுமுகம். அவங்க உத்தரகோசமங்கையில் இருக்காங்க, ராமநாதபுரம் மாவட்டத்தில். லைவில் சொல்ல மாட்டேன் சகோதரி. ஓகே ஓகே, சொல்ல வேண்டாம். ஸ்பேனர் என்ன யூஸ் ரஜி? உழவு பழகு இனிய மதிய வணக்கம் சொல்கிறாங்க சிவா ஆறுமுகம் அவர்கள். சிவா ஆறுமுகம், உங்களை வந்து தம்பின்னு கூப்பிட்றதா அண்ணான்னு கூப்பிட்றதா? நீங்கள் அம்மா அம்மான்னு கூப்பிட்ருக்கீங்க. நான் எப்படி உங்களை பேர் சொல்கிறது? நீங்கள் அம்மாங்கவும் சின்ன பையனாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் பேர் சொன்னேன். இவ்வளவு தகவல் சொல்கிறீங்க. செல்வதீபா சகோதரி வணக்கம். கஸ்தூரி சகோதரி வணக்கம். அவங்க வந்து கஸ்தூரி கிடையாது செல்வானந்தம். அவங்க வந்து பேர் சிவா ஆறுமுகம். ராஜி அம்மா இன்று இரவு ஒன்பது மணி லைவ் வாருங்கள். வருகிறேன் வருகிறேன், அவசியம் வருகிறேன். ஆமாம், இப்படி மெசேஜில் இவ்வளவு தகவல் சொல்கிறீங்க, நேரலையில் நிறையா தகவல் தெரிஞ்சுக்கலாம். கஸ்தூரி ஐடியில் இருக்கவங்க பேர் வந்து சிவா ஆறுமுகம். உங்களை நான் எப்படி சொல்கிறது? சிவா சகோதரா, சகோதரன் சொல்லட்டுமா அண்ணான்னு சொல்லட்டுமா? அதை மட் அப்பா என்றே கூப்பிடலாமா? சோ my God, எனக்கு அப்பா அப்பாங்கிற வார்த்தையை நான் யூஸ் பண்ணி எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது. ஓகே, மிக்க மகிழ்ச்சி மிக்க மகிழ்ச்சி மிக்க மகிழ்ச்சி மிக்க மகிழ்ச்சி. செல்லக்குட்டி ரோஜா வாங்க, முத்துமாரி அம்மா வாங்க. நான் சொல்லிட்டே இருந்தேன் நூறு ஆயுசு அபுதாபி போயிட்டாங்க, லைவ் போட்டிருக்காங்கன்னு சொன்ன உடனே எப்படியும் என் செல்லக்குட்டி வருவாங்க லைவுக்கு, இன்னொரு போன்லன்னு சொன்னேன். குட் மார்னிங் செல்லமக்கா, குட் மார்னிங் ரோஜு குட்டி. வா முன்னாடி வந்துருவோம், இருங்க வாரேன், ஒரு சாலாவது போட்டுட்டு வரேன். ஆனால் what a beauty இப்படிலாம் கலாய்க்காதடம்மா, எனக்கு வெக்க வெக்கமாக வரும். What a beauty beauty பியூட்டிலாம் சொல்லாது. தெரியுதா? மூஞ்சி தெரியுதா? என்ன ஏன் மூஞ்சி எனக்கு தெரியல.
என்ன எந்த இடத்துல இருந்தாலும் என் மூஞ்சி எனக்கே தெரியல, ரொம்ப கேவலமாக தெரியுது. ரோஜா சகோதரி வணக்கம் சொல்லியிருக்காங்க. வா முன்னாடி வந்துட்டோம்ல, பயந்துராதரா. பாவம் அபுதாபிக்கு போயிட்டு என்னை பார்த்து லைக் போட்டு விட்டேன். லைக்கா முக்கியம். ரோஜா சகோதரி வணக்கம் சொல்கிறாங்க. செல்வானந்தம் what a பியூ. நான் என்ன சொன்னேன்? What a பியூட்டிலாம் சொல்லக்கூடாது பத்தியா? மூஞ்சி பூரா தார் ரோடு போட்டு ரோடு ரோலர் போடாத மாதிரி வச்சுருக்கேன். What a beauty. சாப்பிட்டீங்களா? என்ன மரியாதை கொடுக்குறீங்க? சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்படிலாம் பேசக்கூடாது. சாப்பிட்டீங்களான்லாம் பேசக்கூடாது. அப்படிலாம் பேசினா சரியா இருக்குமா? என்ன ஒரே கிளார் அடிக்குது இந்த கண்ணாடின்னு நினைக்கிறேன். சாப்பிட்டாச்சு, தோசை சாப்பிட்டாச்சு. லைவ் போகுதா? ஐயோ, வாய்ஸை கேட்டு ரொம்ப நாளாச்சே. எப்ப என்ன பண்ணுறது? இன்னொரு மொபைல்லையும் என்னால் லைவ் வர முடியாது. நான் எப்படி வந்து வாய்ஸை கேட்குறது? எப்படியும் லைவ் இன்னும் ஒரு மணி நேரம் ஓடுல, வரேன். கிளம்பிட்டாங்களா கஸ்தூரி? சிவா சகோதரா வணக்கம் சொல்லியிருக்காங்க. அப்பான்னு சொல்ல சொல்லியிருக்காங்க. முத்துமாரியம்மா லவ் you செல்லம், love you too, love you too Roja. இது வைக்க தெரியாது எனக்கு, இது எப்படி வைப்பாங்க? அம்மா நான் போட்ட மெசேஜ் மேலே போய்விட்டது. மேலே போய்விட்டதா? ஐயோ, என் மூஞ்சியை பார்த்தா எனக்கு மெசேஜ் படிக்க தெரியாது.